விக்ரமங்கலம் அருள்மிகு அங்காள ஈஸ்வரி கருப்புசாமி கோவில் 48ஆம் நாள் மண்டல பூஜை விழா ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் விக்ரமங்கலம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு அங்காளீஸ்வரி, கருப்புசாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கடந்த மாதம் 20ஆம் தேதி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அன்றிலிருந்து 48 நாட்களாக காலையிலும் மாலையிலும் பூஜை நடைபெற்றது. இதற்கான நிறைவு விழாவை முன்னிட்டு கும்பகோணம் கணேச சாஸ்திரி, முரளி கிருஷ்ணா சாஸ்திரி குழுவினரின் யாக பூஜைகள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து புனித நீர் நிரப்பப்பட்ட குடங்களை எடுத்து கோவிலை சுற்றி வந்தனர். பின்பு இங்குள்ள அங்காளீஸ்வரி, கருப்பசாமி உட்பட பரிவார தெய்வங்களுக்கு பால், தயிர் உட்பட 12 திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மகா அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அர்ச்சனை, சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர். கோவில் திருப்பணிக்குழு மற்றும் விக்கிரமங்கலம் எட்டூர் கிராம பொதுமக்கள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
எல்லாரும் தொட்டு கூப்பிடுறேன்.
இப்போ ஆணையர் பாலன் கொடுத்தேன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.